ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி ஒன்பதாவது பாசுரம். வலங்காதின் மேல் தோன்றிப்பூ அணிந்து மல்லிகை வனமாலை மௌவல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாழவிட்டு தீங்குழல் வாய் மடுத்தூதி ஊதி அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு விலங்கி நில்லாது எதிர் நின்று கண்டேன் வெள்வலை கழன்று மெய் மெலிகின்றதே. வலங்காதின் மேல் தோன்றிப்பூ அணிந்து மல்லிகை மணமாலை மௌவல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாழவிட்டு தீங்குழல் வாய் மடுத்தூதி ஊதி அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு விலங்கி நில்லாது எதிர் நின்று கண்டேன் வெள்வளை கழன்று மெய் மலிகின்னதே. உங்களுக்கு அர்த்தம் ஆகிருக்கு இப்போ. வலங்காதில் துமை வலங்காதில் மேல் தோன்றிப்பூ, வலங்காதின மேலே செங்காந்தள் பூன்னு போட்டிருக்காருன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அப்புறம் வனமாலை மல்லிகை மாலை மல்லிகை வனமாலை மொவ்வல் மாலை, மாலதி புஷ்பம் அப்படின்னு ஒரு பூ, அதான் மொவ்வல் மாலை. வனமா மல்லிகையினால் செய்யப்பட்ட மாலை, வனமாலை காட்டில் கிடைக்கிற பல பல மலர் பல மலர்களை கொண்டு செய்த மாலை, இதெல்லாம் மார்பில் போட்டுருக்கார். மேலே வலங்காதின் மேல் தோன்றி பூ, வலது காசு மேலே தோன்றி பூ வச்சுட்டுருக்கான். இந்த மல்லிகை வனமாலை மொவ்வல் மாலை அணிந்து, அது மார்பில் அணிஞ்சுட்டுருக்கான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சிலிங்காரத்தால் சிலிங்காரத்தால் குழல் தாழ விட்டு, சிலிங்காரம்னா ரொம்ப ஸ்டைலாக அப்படின்னு புரிஞ்சுக்கோ. இந்த ஸ்டைல்னு சொன்னால் சட்டுன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். அலங்காரமாக ரொம்ப லாவண்யமாக சிலிங்காரத்தால் குழல் தாழ விட்டு, திருக்குழல்களை அப்படி முதுகு மேலே அப்படி போகணுன்ட்டே தொங்க விடுறது, புரிஞ்சுங்களா? இப்போ சைடுலலாம் இந்த காலத்துலலாம் ஒன்றுட்டே தலையை கலைச்சிக்கிறா பாருங்க பூந்தநாட்டிங்க, அது மாதிரி அது ஒரு தொழில். அந்த குழல் தாழ விட்டு தீங்குழல் வாய் மடு தூதி ஊதி, வாயில் வைத்து புல்லாங்குழலை ஊதி கொண்டு வருகிறான் கண்ணன். உங்களுக்கு அர்த்தமாகுது. வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து மல்லிகை வனமாலை மௌவல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாழவிட்டு தீங்குழல் வாய் மடு தூதி ஊதி. சிலிங்காரம்னா ரொம்ப ஸ்பெஷலாக செய்யப்பட்ட அலங்காரம்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா? அது கொஞ்சம் ஜாஸ்தியான அலங்காரம் இல்லை, இயற்கையாகவே இருக்கணும்னு சில அலங்காரம் பண்ணிப்பான். அந்த மாதிரியான அலங்காரம்தான் செலிங்காரத்தால் குழல். குழல்னா கூந்தலை தாழ விட்டு தீங்குழல் வாய்மடு தூதி ஊசி அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை. இப்படியாக கம்பீரமாக ரொம்ப அலங்காரத்தோடு வருகின்ற ஆயப்பிள்ளையான கண்ணனை கண்ணனின் அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு, என் மகள் ஆசைப்பட்டாள் அவனுடைய அழகை கண்டு. அர்த்தமாகிறது விலங்கி நில்லாது. அவன் வரான், இவ்வளோ அழகாக வரான், ஆடம்பரத்தோடு வரான், அட்டகாசமாக வரான் அப்படின்னு ஒதுங்கி நில்லாது. விலங்கி நில்லாதுன்னா சாதாரண அர்த்தம் விலகி நில்லாது. எதிர் நின்று கண்டு, எதிர் நின்று அவன் முன்னாடி நின்னாவோ வெள்வளை கழன்று, அவளுடைய வெண்மையான க வளைகள் கழன்ற. முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பெண்கள் ஆசைப்பட்டு கிடைக்காததுனால மெலிந்து போகிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய வளைகள் கழகின்றன, கழல்கின்றன. இந்த பெண்ணும் ஆசைப்பட்டா கண்ணனை, ஆனால் கண்ணன் கண்டுக்கல போல இருக்குது. அதனால் வெள்வளை கழன்று, வெள்ளியால் செய்யப்பட்ட வளைன்னு புரிஞ்சுக்கோங்க, இல்லை வெண்மையான அவர்களுடைய வளை கழன்று மெய் மெலிகின்னதே, அவருடைய உடம்பும் இழை இளைத்து போய்விட்டது. கண்டீர் பாருங்கோ அப்படின்னு கண்டீர்னு கடைசி நடுவில் இருக்குது கண்டீர் இல்லையா, அது ஏழாவது லைனில் கடைசி வார்த்தை கண்டீர். அந்த கண்டீர் மற்றவர்களை பார்த்து சொல்லுகிறாள் ஒரு அம்மா. இது ஒரு அம்மா பாசுரம்னு புரியுறது உங்களுக்கு, கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து மல்லிகை வனமாலை மௌவல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாழவிட்டு தீங்குழல் வாய் மடு தூதி ஊதி அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு விலங்கி நில்லாது எதிர் நின்று கண்டேன் வெள்வளை கழன்று மெய் மெலிகின்னதே. இந்த இடத்துல மல்லிகை வனமாலை மௌவல் மாலை அணிந்து அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. மல்லிகை மாலை வனமாலை மௌவல் மாலை அணிந்து. இந்த மௌவல் மாலைங்கிறது மாலதி புஷ்பம் அப்படிங்கிற ஒரு ஒரு பூ, மௌவல்ங்கிற பூவுக்கு பேர். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.